ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான idli கூட நல்ல ஒரு காரசாரமான kothamalli Chutney வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இன்றைக்கி kothamalli Chutney எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. உருட்டு வெள்ளை உளுந்துக்கு பதில் கருப்பு உளுந்து கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்போட நிறம் மாறக்கூடாது. நிறம் மாறிடுச்சுன்னா நமக்கு கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் ஓரளவுக்கு நல்லா பக்குவமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எனக்கு பருப்பு வறுப்பட்டுச்சுங்க. எண்ணெய் இல்லாமல் நான் எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து நம்ம சட்னிக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 7 பச்சை மிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கின உடனே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வெடிக்காமல் இருக்கிறதுக்காக ரெண்டாக நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து இஞ்சி, பூண்டு, புளி சேர்த்துருக்கிறேன். தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினாதாங்க நமக்கு சட்னிக்கு நல்ல டேஸ்ட்டே இருக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி நல்லாவே வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் இப்போவே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. தக்காளி பாருங்கள், இப்படி தோல் வந்து வதங்கி நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை கொத்தமல்லி சேர்த்து சாப்பிடும்போது கண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது தாங்க. அதனால் கொத்தமல்லி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இந்த Chutney வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட நம்ம இந்த Chutney எடுத்துகிட்டு போகலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து வறுத்து வச்ச பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஒரு தடவை எல்லாம் கலந்து விட்டுட்டு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நான் Chutney ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான். நல்ல கடுகு நல்லா வெடித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச Chutney கூட சேர்த்துக்கலாம். நல்ல உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக கொத்தமல்லி டேஸ்ட்டோட சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம சுட சுட நல்ல சாஃப்டான idli எடுத்து வச்சுட்டோம். இந்த idli கூட இந்த மாதிரி ஒரு kothamalli Chutney சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த Chutney ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.